கட்டுரை: சுயராஜ்ய கக்ஷியின் வேஷமும் ஜஸ்டிஸ் கக்ஷியாரின் மனச்சாட்சியும். சென்னை கார்ப்பரேஷனிலிருக்கும் சுயராஜ்ய கட்சி அங்கத்தினர்கள் தங்களுக்கு நம்பிக்கையில்லாததும் தாங்கள் செய்யாததும் தாங்கள் எதிர்ப்பதுமான கதர் ராட்டினம் என்னும் விஷயங்களை கார்ப்பரேஷனுக்குள் புகுத்தி பிராமணரல்லாதார் பேரில் பழியையும் வெறுப்பையும் பொது ஜனங்களுக்கு உண்டாக்குவதற்காக பல தந்திரங்கள் செய்கின்றார்கள். அதாவது கார்ப்பரேஷன் சிப்பந்திகள் கட்டாயமாக கதர் உடுத்த வேண்டும் என்கிற ஓர் தீர்மானத்தையும், கார்ப்பரேஷன் பள்ளிக்கூடங்களில் படிக்கும் பிள்ளைகளெல்லாம் கைராட்டினம் சுற்ற வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இவ்விரு தீர்மானங்களையும் சுயராஜ்ய கட்சியார் தங்கள் திட்டத்தில் ஒன்றாய் ஒப்புக்கொள்ளுவதுமில்லை, தாங்களும் நடவடிக்கையில் செய்வதில்லை. கதரை பற்றி கார்ப்பரேஷன் சபைக்கு வரும்போது மாத்திரமும் ஓட்டு கேட்கும் போது மாத்திரமும் தான் கதர் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறார்கள். ராட்டினத்தைப் பற்றியோ என்றால் அது மகாத்மா பார்த்து கொள்ள வேண்டும் என்று விட்டுவிட்டார்கள். இப்படி இருக்க இதை கார்ப்பரேஷன் சிப்பந்திகளுக்கு கட்டாயப்படுத்த சுயராஜ்ய கட்சியாருக்கு யோக்கியதை ஏது? அப்படி இவர்கள் ஏதாவது தீர்மானம் கொண்டு வருவதாயிருந்தாலும் சம்பளம் வாங்கும் போது மாத்திரம் கதர் கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தால் அது சுயராஜ்ய கொள்கைக்கு யோக்கியமானதாயிருக்கும். அப்படிக்கில்லாமல் தாங்கள் மாத்திரம் வேஷத்துக்கு கதர் கட்ட வேண்டும், சிப்பந்திகள் மாத்திரம் எப்போதும் கதர் கட்ட வேண்டும் என்று சொன்னால் குடிகாரர்கள் மதுவிலக்கு பிரசாரம் செய்வது போல் இருக்கின்றது. ராட்டினத்தை பற்றியும் இவர்கள் தீர்மானம் செய்வது தாங்களும் ராட்டினம் சுற்றாமல், ராட்டினச் சங்கத்தில் தாங்கள் மெம்பராக இல்லாமல், தங்கள் பிள்ளைகளும் ராட்டினம் சுற்றாமல், ராட்டினம் சுற்றுகிறவர்களையும் பார்த்து சிரித்துக் கொண்டும் பரிகாசம் செய்து கொண்டும் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை ராட்டினம் சுற்ற கட்டாயப்படுத்துவது விபசாரிகள் கற்பு பிரசாரம் செய்வது போல் இருக்கின்றது. எனினும் இம்மாதிரியான தீர்மானங்களை பொது ஸ்தாபனங்களில் கொண்டு வந்து பேசுவதன் கருத்து, இவர்களைப் போல் வேஷம் போட இஷ்டமில்லாத ஜஸ்டிஸ் கக்ஷி முதலிய பிராமணரல்லாத மெம்பர்கள் தங்கள் மனச்சாட்சியை எடுத்துச் சொல்லுவதன் மூலம் ஜனங்களுக்கு அவர்களிடமொரு வெறுப்பை உண்டாக்குவதற்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஓர் சூழ்ச்சி என்பது கடுகளவு உள்ள ஞானம் உள்ளவர்களுக்கும் நன்றாய் விளங்கும். எப்படி என்றால், காங்கிரசில் கதரையும் ராட்டினத்தையும் கட்டாயமாக மகாத்மா பிரேரேபிக்கும் போது ஸ்ரீமான்கள் மோதிலால் நேரு, சீனிவாச ஐயங்கார், ரெங்கசாமி ஐயங்கார், சத்தியமூர்த்தி முதலிய பிராமணர்கள் எதிர்த்து பேசி அத்தீர்மானத்தை தோற்கடித்தது தேசபக்தியும் மனசாட்சியும்படி நடந்ததாயும் ஆகிவிடுகிறது. கார்ப்பரேஷன் கூட்டத்தில் ஸ்ரீமான்கள் பி வரதராஜுலு நாயுடு, சுந்தரராவு நாயுடு, ஓ தணிகாசலம் செட்டியார் முதலிய பிராமணரல்லாதார்கள் எதிர்த்தது தேசத் துரோகமும் அக்கிரமமும் ஆகிவிடுகிறது. இதை யோசிக்கும்போது நமது நாட்டு ராஜ்ய வாழ்வு பிராமணர்கள் செய்வதெல்லாம் தேசபக்தி என்று சொல்வதாகவும், பிராமணரல்லாதார் செய்வதெல்லாம் தேசத் துரோகம் என்று சொல்வதாகவும் ஏற்பட்டுவிட்டதாகத்தான் தீர்மானிக்க வேண்டும்.
அதோடல்லாமல் பிராமணரல்லாதாரிலேயே சில பேர் இவற்றை ஆதரிக்கவும் இவ்வித பிராமணர்களுக்கு செல்வாக்கு தேடிக் கொடுக்கவும் பிராமணர்கள் வாலை பிடித்துக் கொண்டும் கவி பாடிக்கொண்டும் திரியவும் அவர்கள் செய்வது சரி சரி என்று தங்கள் பத்திரிகைகளில் முழக்கம் செய்யவும் தயாராயிருக்கும் போது நாம் யாரை நோவது? குடியரசு கட்டுரை, பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.